சங்கீதம் 90:14. நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று மோசே ஜெபிக்கிறான். காலையிலே ஒவ்வொரு நாளும் தேவ ஜனங்களுக்கு தேவ கிருபை தேவை என்பதால் மோசே இப்படியாக தேவ சமூகத்தில் விண்ணப்பம் செய்கிறார். கிருபை என்றால் இரக்கம், நம்பிக்கை மற்றும் நம்முடைய தேவையை அறிந்து ஆசீர்வதிப்பது. இது உலகத்தால் செய்ய முடியாத மற்றும் கொடுக்க முடியாத ஒரு மாபெரும் பொக்கிஷம். பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் காலையில் எழுந்தவுடன் பலவீனமாக உணர்வோம். உடல் சோர்வு, மன அழுத்தம், அந்த நாளின் போராட்டங்கள் இவற்றை எதிர்கொண்டு சமாளிக்க நமக்கு கர்த்தரின் கிருபை அவசியம். நீங்கள் காலையில் எழுந்தவுடன் முதலில் செய்வது என்ன? செய்திகளை படிப்பீர்களா? செல்போனை பார்ப்பீர்களா? இல்லை கர்த்தரின் வார்த்தையை வாசித்து அவருடன் பேசுவீர்களா? காலையிலே என்ற வார்த்தை நம் ஒவ்வொருவருக்கும் உலகம் கொடுக்கிற ஒரு சவால். ஆகையால் எழுந்தவுடன் கர்த்தரை ஒவ்வொரு நாளின் முதல் வினாடியில் நாடுங்கள். காலையில் எழுந்தவுடன் கர்த்தருடைய கிருபையை நாடுவதுதான் நமது முதல் பணியாக இருக்க வேண்டும். அது அவர் நம்மில் கொண்ட அன்பின் காரணமாக அவருடைய கிருபையால் நிரப்பி அந்த நாளில் நம் வாழ்வில் உண்மையான மன நிறைவை கொண்டு வருவார். அதைத்தான் மத்தேயு 6:33 நமக்கு சொல்கிறது. கர்த்தரின் கிருபை எப்படிப்பட்டது என்றால் அது நிபந்தனை அற்றது. எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று ரோமர் 5:8 சொல்லுகிறது. கர்த்தரின் கிருபை எப்படிப்பட்டது என்றால் அது மாறாதது, ஆழமானது மற்றும் அறிவு கெட்டாதது என்று எபேசியர் 3:18 மற்றும் 19வது வசனம் சொல்வதை வாசித்து அறியுங்கள். கர்த்தரின் கிருபை எப்படிப்பட்டது என்றால் சிலுவை மரணத்தின் மூலமாக அவர் நம்மேல் வைத்துள்ள அன்பின் உச்சத்தை நிரூபித்திருக்கிறார் என்பதை யோவான் 3:16 வசனம் மூலம் வாசித்து அறியலாம். பிரியமானவர்களே, உலகம் பணம், புகழ், இன்பம் என்று நிறைவை கொடுத்தாலும் அது மாயமானது மற்றும் தற்காலிகமானது. கர்த்தரின் கிருபை மட்டுமே நிரந்தரம் என்று சங்கீதம் 23:6 வசனம் சொல்வதை கவனிக்கவும். 2 கொரிந்தியர் 12:9 வசனத்திலே இயேசு பவுலை பார்த்து, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று பவுல் அறிக்கை செய்கிறார்.
பிரியமானவர்களே, நீங்கள் எதில் நிறைவு காண்கின்றீர்கள்? உலகத்தின் காரியங்களிலா? சுயமாய் முயற்சி செய்து சாதிக்க முடியும் என்று நினைக்கின்றீர்களா? அல்லது கர்த்தரின் அன்பின் ஆழத்தில் மூழ்குகின்றீர்களா? அவரது அன்பே உங்கள் வாழ்வின் மையமாக இருக்கட்டும். கிருபை நித்திய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் 38 மற்றும் 39வது வசனங்கள் சொல்லுகிறது. மோசேயின் விண்ணப்பத்தின்படி நாம் எங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ந்து களிகூர கர்த்தரது கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் நிரப்ப வேண்டும். பிரச்சனைகள் வரலாம், ஆனாலும் கர்த்தரின் அன்பும் கிருபையும் நம்மை காக்கும் என்பதை விசுவாசியுங்கள். ஆகையால் ஒருபோதும் சூழ்நிலையை பார்க்காமல் எதற்காகவும் கலங்காமல் மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாட்களையும் கழிப்போம். அதுதான் கிறிஸ்துவுக்குள் நம்முடைய பலன் என்று நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்வதை அறியவும். பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுக்கிற மகிழ்ச்சி தற்காலிக மகிழ்ச்சி அல்ல, அது நிரந்தர மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி தொற்று நோய் போல நம்மை பார்க்கிறவர்களுக்கும் மற்றும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் பரவி அவர்களும் கர்த்தரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். தேவ ஜனமே, உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி குறைவாக உள்ளதா? காரணம் கர்த்தரின் கிருபையை நாடாததுதான். அவரது கிருபையை அனுபவிக்கும் போது உங்கள் முகம் பிரகாசமடையும் மற்றும் அதுவே மற்றவர்களுக்கு சாட்சியாகவும் இருக்கும். முடிவாக தேவ ஜனங்களே, சங்கீதம் 90:14, காலையிலே கர்த்தரை நாடுங்கள் என்றும் அவரது கிருபையை அதிகமாக வாஞ்சியுங்கள் என்றும் எல்லா நேரத்திலும் மன மகிழ்ச்சியை உங்கள் வாழ்வின் அடையாளமாக்குங்கள் என்ற வாழ்க்கை முறையை நமக்கு கற்பிக்கிறது. இன்று இந்த வசனம் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கட்டும். தேவ கிருபை உங்களை எப்போதும் நிறைவுபடுத்தட்டும். உலகம் கொடுக்க முடியாத சந்தோஷம் கர்த்தரிடம் உள்ளதால் ஒவ்வொரு காலையிலும் முதலில் கர்த்தரை தேடி ஆசீர்வதிக்கப்படுங்கள். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, காலையிலே உமது கிருபையை உமது ஜனங்கள் அனுபவிக்க உதவும். உமது கிருபையில் நிறைந்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ அவர்களுக்கு ஆற்றல் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.